ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி நம்ம சூப்பரான கேரமல் புட்டிங் எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாமா? இது செய்கிறது ரொம்பவே ஈஸி, டேஸ்ட்டு அல்டிமேட்டாக இருக்கும். இப்போ செஞ்சிடலாமா? ஒரு பாத்திரத்தில் அரை கப் அளவுக்கு சர்க்கரை எடுத்துக்கோங்க. இப்போ அடுப்பை ஆன் பண்ணிவிட்டு இதை நல்லா வந்து கேரமலைஸ் பண்ணிக்கணும். தண்ணி வேணும்னா ஒரு ஸ்பூன் மட்டும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி கேரமலைஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த மாதிரி சர்க்கரை எல்லாமே கேரமலைஸ் ஆனதுக்கப்புறமா இதில் வந்து ஒரு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ கேரமல் பண்ண அந்த சர்க்கரை எல்லாமே இந்த தண்ணியிலேயே வந்து நல்லாவே கரைஞ்சிரும் கொதிச்சு. இப்போ இதில் ஒரு கைப்பிடி அளவுக்கு அகர் அகர் கடல் பாசி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி கொதிக்க வச்சுக்கோங்க. இதுலேயே நல்லா கரைஞ்சிரும். இப்போ அகர் அகர் நல்லா கரைஞ்சதுக்கு அப்புறமா இதில் ரெண்டு கப் அளவுக்கு திக்கான மில்க் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை ஒரு ரெண்டு கொதி மட்டும் விட்டுக்கோங்க, போதும். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு நீங்கள் புட்டிங் எதில் செட் பண்ண போறீங்களோ அதில் இந்த மாதிரி வடிகட்டி ஊற்றிக்கோங்க. இதை ஒரு பதினஞ்சு நிமிஷத்துக்கு நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்தீங்கன்னா சூப்பராக சில்லுன்னு நமக்கு வந்து புட்டிங் ரெடி ஆகிடும். அவ்வளோதான். இப்போ நீங்கள் விருப்பமான ஷேப்பில் கட் பண்ணி சூப்பராக சர்வ் பண்ணலாம். குழந்தைங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருக்குமே ரொம்பவே பிடிக்கும். ரொம்பவே அட்டகாசமாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். செஞ்ச அடுத்த நிமிஷமே அத்தனையும் காலி ஆகிடுங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இந்த புட்டிங் ரெசிபியை மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணிக்கோங்க. நீங்களும் கண்டிப்பாக இந்த கேரமல் புட்டிங் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்க. ரொம்பவே டிஃப்ரெண்டான ஒரு ஹெல்த்தியான கடல் பாசி ரெசிபி எப்படி செய்யறதுன்னு சொல்லிட்டு தான் பார்க்க போகிறோம். இது செய்யறதுக்கு முதல்ல ஒரு பாத்திரம் எடுத்துக்கோங்க. அதில் வந்து முக்கால் கப் அளவுக்கு கட் பண்ணி வச்ச கடல் பாசி சேர்த்துக்கோங்க. இப்போ இதில் வந்து ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. இந்த தண்ணியிலேயே கடல் பாசி ஒரு ரெண்டு நிமிஷத்துலேயே வந்து நமக்கு நல்லாவே வந்து கரைஞ்சி வந்துடும். நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. ஒரு ரெண்டு கொதி விட்டிங்கனாலே சூப்பராக வந்து கரைஞ்சி வந்துடும். பாருங்க, இப்போ நல்லாவே வந்து கடல் பாசி வந்து கரைஞ்சிருச்சு. இப்போ இதில் வந்து நம்ம பால் சேர்க்க போகிறோம். இதில் ரெண்டு டம்ளர் அளவுக்கு ஃபுல் க்ரீம் மில்க் கெட்டியான பால் வந்து சேர்த்துக்கோங்க. இப்போ பால் சேர்த்ததுக்கு அப்புறமா நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. பால் வந்து நான் காய்ச்சாத பால் தான் சேர்த்துருக்கேன். அதனால ஒரு கொதி மட்டும் விட்டுக்கோங்க. காய்ச்சின பாலாக இருந்தால் அப்படியே டைரெக்டாக நீங்கள் அடுத்தடுத்த பொருள் வந்து சேர்க்க ஆரம்பிச்சிடலாம். இப்போ இதில் வந்து அரை கப் அளவுக்கு ஓட்ஸ் சேர்த்துக்கோங்க. இதை வந்து பால் கொதி வருது பார்த்தீங்களா, அந்த ஸ்டேஜில் வந்து சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுக்கோங்க. ஓட்ஸ் வந்து சீக்கிரமாகவே வந்து நமக்கு வெந்துடும். இப்போ ஓட்ஸ் சேர்த்த உடனே நல்லா வந்து ஒரு கொதி விட்டுக்கோங்க. அதுக்கப்புறமா தான் நம்ம சர்க்கரை வந்து சேர்க்கணும். இப்போ இதில் வந்து உங்களுக்கு தேவையான அளவுக்கு நீங்கள் வந்து சர்க்கரை சேர்த்துக்கலாம். நான் வந்து அரை கப் அளவுக்கு சர்க்கரை வந்து எடுத்திருக்கேன். அரை கப்புக்கும் கொஞ்சம் கூடுதலாக வந்து எடுத்திருக்கேன். கடல் பாசியை பொறுத்த வரைக்கும் நம்ம சுகர் வந்து அதிகமாக சேர்த்தா தான் கரெக்டாக இருக்கும். இப்போ சுகர் சேர்த்ததுக்கு அப்புறமா நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. ஜஸ்ட் வந்து ஒரு கொதி வந்தால் போதும். சுகர் வந்து சீக்கிரமாகவே கரைஞ்சிரும். ஆல்ரெடி நமக்கு ஓட்ஸுமே வந்து வெந்திருக்கும். அவ்வளோதான். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிக்கோங்க. இப்போ நீங்கள் இந்த கடல் பாசி எதில் செட் பண்ண போகிறீங்களோ அந்த பிளேட் ஆர் பவுல் வந்து எடுத்துக்கோங்க. இப்போ அதில் வந்து இதை அப்படியே வந்து சேர்த்துக்கோங்க. ஓட்ஸ் வந்து அப்படியே வந்து அடியில் தங்கிடும். அதை நம்ம ஃபைனலாக வந்து எடுத்து போட்டுக்கலாம்.
இப்போது அடியில் தங்கியிருக்க அந்த ஓட்ஸ் எல்லாத்தையுமே வந்து ஒரே சைடாக போடாமல் எல்லா பக்கமுமே வந்து படுறது மாதிரி வந்து இந்த மாதிரி கலக்கி விட்டுக்கோங்க. இப்போ கலருக்காக ஒரு ஸ்பூன் கஸ்டர்ட் பவுடரை மில்கில் வந்து கலந்து இந்த மாதிரி வந்து சேர்த்துக்கோங்க. இது வந்து ஆப்ஷனல் தான், நீங்கள் அப்படியே ஒயிட்டாக வச்சுக்கிறதா இருந்தால் கூட வச்சுக்கலாம். அப்படி இல்லைன்னா vanilla essence, rose milk essence, வேறு ஃப்ளேவர் எதுனாச்சும் நீங்கள் வந்து சேர்த்துக்கலாம். இப்போ கஸ்டர்ட் பவுடரை சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம், எல்லா பக்கமும் படுறது மாதிரி. இப்போ வந்து மிக்ஸ் பண்ணியாச்சு. இதை வந்து வெளியிலே வச்சு நீங்கள் செட் பண்ணிக்கலாம். ஒரு ஹாஃப் அன் ஹவரில் வந்து செட் ஆகிடும். ஃப்ரிட்ஜில் வச்சிங்கன்னா நல்லா கூலிங்காக இருக்கும் சர்வ் பண்ணுறதுக்கு இஃப்தார் டயத்தில். ஃப்ரிட்ஜில் வச்சிங்கன்னா சீக்கிரமாக ஒரு பதினஞ்சு நிமிஷத்துலேயே வந்து நல்லாவே வந்து செட் ஆகி வந்துடும். இப்போ இதை வந்து நம்ம பதினஞ்சு நிமிஷத்துக்கு அப்படியே வந்து ஃப்ரிட்ஜில் வச்சிடலாம். இப்போ பாருங்கள், நல்லாவே வந்து சூப்பராக செட் ஆகிடுச்சு. இப்போ இதை வந்து உங்களுக்கு விருப்பமான ஷேப்பில் வந்து நீங்கள் வந்து கட் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து நான் இதை வந்து கட் பண்ணிட்டேன். இது அப்படியே வந்து ஒரு பிளேட்டில் வந்து நம்ம கவிழ்த்து விட்டுக்கலாம். கஸ்டர்ட் பவுடர் சேர்த்துருக்கோம்ல, அதனால வந்து ரொம்பவே சாஃப்டாக இருக்கும். இப்போ பாருங்கள், நம்ம சேர்த்துருந்த ஓட்ஸ் எல்லாமே நல்லா அடியில் போய் தங்கி இருக்கு பாருங்கள். எப்போதும் ஒரே மாதிரி கடல் பாசி செய்கிறதுக்கு இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக ஹெல்த்தியாக செஞ்சு பாருங்கள். இது ஓட்ஸ் சேர்த்துருக்கிறதுனால டேஸ்ட் எப்படி இருக்குமோன்னு சொல்லிட்டு நினைப்பீங்க. ரொம்பவே நல்லாயிருக்கும். கண்டிப்பாக நீங்கள் ஒரு தடவை வந்து இந்த இஃப்தாருக்கு ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்தது நீங்கள் அடிக்கடி செய்வீங்க. நம்ம சேர்த்துருக்க பாலுமே வந்து ஃபுல் க்ரீம் மில்க்குங்கிறதுனால நல்லாவே வந்து சாஃப்டாக இருக்கும். இப்போ நான் உங்களுக்கு உடச்சி காட்டுறேன் பாருங்கள். இதை நீங்கள் சின்ன சின்ன பவுலில் வந்து செட் பண்ணி அப்படியே ஸ்பூன் போட்டு கூட வந்து சாப்பிட்லாம். சொல்லப்போனால் டேஸ்ட்டும் வந்து அப்படியே வந்து நம்ம ஈதுக்கு செய்கிற வட்டலப்பம் மாதிரியே தான் இருக்கும். ரொம்பவே நல்லாயிருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம இருக்கும் அடிக்கடி இந்த மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க. ஓட்ஸ் சேர்த்துருக்கிறதுனால உடம்புக்கு ரொம்பவே நல்லது. அதெல்லாம் குளு குளுன்னு இளநீர் கடல் பாசி எப்படி செய்யறதுன்னு பார்த்துடலாமா? அதுக்கு ஒரு பாத்திரத்தில் அரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்து ஒரு கைப்பிடி அளவுக்கு கடல் பாசி சேர்த்து நல்லா இந்த மாதிரி கரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ இதில் இனிப்புக்கு தேவையான அளவு நாட்டு சக்கரை சேர்த்துக்கோங்க. இதுக்கு பதிலாக நீங்கள் ஒயிட் சுகர் கூட சேர்த்துக்கலாம். இப்போ இதில் அரை லிட்டர் இளநீ சேர்த்துக்கோங்க. இளநீ சேர்த்ததுக்கு அப்புறமா கொதிக்கலாம் விடக்கூடாது, ஜஸ்ட் சூடு வந்தோன்னா இறக்கிடணும். இப்போ இதை எந்த பவுலில் செட் பண்ண போறீங்களோ அதில் சேர்த்துட்டு கொஞ்சமாக இதில் நான் மாதுளம் பழம் சேர்த்துக்கிறேன். ஆப்ஷனல் தான், உங்களுக்கு விருப்பம் இருந்தால் சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா பிளைனாகவே வச்சுக்கலாம். இது சேர்த்தா இன்னுமே டேஸ்ட்டாக இருக்கும் சாப்பிடும்போது. இப்போ ஃப்ரிட்ஜில் ஒரு ஹாஃப் அன் அவர் வச்சு எடுத்தீங்கன்னா சூப்பராக செட் ஆகி வந்துடும். நல்லா எடுத்து விட்டு இந்த மாதிரி கவிழ்த்து விட்டுக்கோங்க. அவ்வளோதான், ஈஸியான மெத்தடில் இந்த வெயில் காலத்துக்கு ஏற்ற புட்டிங் வந்து நமக்கு ரெடி ஆயிடுச்சு. இதை வாயில வச்சோடனே அவ்வளோ சூப்பராக வழுக்கிட்டு போகுங்க. டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும். கண்டிப்பாக ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்க. கண்டிப்பாக இளநியை கொதிக்க விட்டுறாதீங்க, அதுதான் இதில் முக்கியம். அதுக்காக தான் நம்ம முன்னாடியே கடல் பாசி சர்க்கரை எல்லாத்தையுமே வந்து கரைச்சி எடுத்துக்கிட்டோம். இந்த ரெசிபியை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு நிறையா ஷேர் பண்ணிக்கோங்க, எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு மறக்காம நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஈஸியான ஒரு ஸ்வீட் அண்ட் டெசர்ட் ரெசிபி எப்படி செய்யறதுன்னு சொல்லிட்டு தான் பார்க்க போகிறோம். இது செய்யறதுக்கு பத்து நிமிஷம் கூட தேவைப்படாதுங்க, அவ்வளோ ஈஸியாக செஞ்சிடலாம். இப்போ வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்த்துடலாம். அதுக்கு ஒரு ஆறு ரஸ்க் வந்து எடுத்து வச்சுக்கோங்க.
உங்களுக்கு பிடிச்ச எந்த ரஸ்க் வேணாலும் எடுத்துக்கோங்க. ஃப்ளேவர்டு ரஸ்காக இருந்தாலும் பரவாயில்ல. நான் வந்து நார்மல் ஃப்ளேவர் இல்லாத ரஸ்க் வந்து ஒரு ஆறு துண்டு வந்து எடுத்து வச்சுருக்கேன். இப்போது இந்த ஆறு ரஸ்க் துண்டையும் நம்ம வந்து அரைச்சி எடுக்க போகிறோம். அதுக்கு ஒரு மிக்சி ஜாரில் இந்த மாதிரி ரஸ்க் எல்லாத்தையுமே வந்து நாலாக புட்டு போட்டுக்கோங்க. அப்போ தான் ஈஸியாக அரைஞ்சி வரும். இந்த மாதிரி ஆறு ரஸ்கையுமே வந்து போட்டுட்டு நல்லா நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். பாருங்கள், இந்த மாதிரி கட்டிகள் இல்லாமல் நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. இப்போ இது இருக்கட்டும். அதுக்குள்ளே ஒரு பாத்திரத்தை அடுப்பில் வச்சுக்கோங்க. இப்போது இதில் அரை கப் அளவுக்கு அகர் அகர் கடல் பாசி இருக்குல்ல, அதை வந்து நான் கட் பண்ணி எடுத்திருக்கேன். அதை அப்படியே வந்து இதில் சேர்த்துக்கோங்க. இதுக்கு பதிலாக நீங்கள் அகர் அகர் பவுடர் கூட சேர்த்துக்கலாம், உங்களோட விருப்பம்தான். இப்போ இதை சேர்த்துட்டு இதில் வந்து ஒரு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ தண்ணி சேர்த்ததுக்கு அப்புறமா அடுப்பை ஆன் பண்ணிட்டு நல்லா வந்து இதை கொதிக்க வச்சுக்கோங்க. நல்லா அந்த அகர் அகர் வந்து அந்த தண்ணியில் கரைஞ்சி வரணும். இது வந்து ஒரு அஞ்சு நிமிஷத்துலேயே உங்களுக்கு சூப்பராகவே வந்து கரைஞ்சி வந்துடும். பாருங்க, இப்போ நல்லாவே வந்து அந்த தண்ணியில் கரைஞ்சிருச்சு. இப்போ இதில் ஒரு கப் அளவுக்கு நல்லா கெட்டியான பால் வந்து சேர்த்துக்கோங்க. இப்போ பால் சேர்த்துருக்கோம், அது ஒரு பக்கமாக கொதிக்கட்டும். அதுக்குள்ளே ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. அதில் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கஸ்டர்ட் பவுடர் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதில் தண்ணியோ அல்லது பாலோ சேர்த்து நல்லா இந்த மாதிரி கரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ இது இருக்கட்டும். அதுக்குள்ளே நம்ம பால் வந்து கொதி வர வச்சோம்ல, அது வந்து இந்த மாதிரி கொதி வர ஸ்டார்ட் ஆகுது பார்த்தீங்களா. இந்த ஸ்டேஜில் வந்து அரை கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கோங்க. இந்த அளவு வந்து கரெக்டாக இருக்கும். உங்களுக்கு எவ்வளோ இனிப்பு தேவையோ அந்த அளவுக்கு கூட நீங்கள் வந்து சேர்த்துக்கோங்க. இப்போ சர்க்கரை சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போது பாலில் வந்து அந்த சர்க்கரை எல்லாமே நல்லா கரைஞ்சி இந்த மாதிரி கொதி வரும். இந்த ஒரு கொதி வருது பார்த்தீங்களா. இந்த ஸ்டேஜில் வந்து அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு அதுக்கப்புறமா இந்த ரஸ்க் பவுடரை சேர்த்துக்கோங்க. நம்ம அரைச்சி வச்சுருக்கோம்ல மிக்சியில், அதை அப்படியே வந்து இதில் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு உடனேவே வந்து நல்லாவே இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இல்லைனா வந்து ரொம்ப கட்டியாகிடும். கிண்டும் போதே முதல்ல வந்து கட்டி ஆகிற மாதிரி இருக்கும். நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிகிட்டே இருந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த கட்டிகள் எல்லாமே வந்து போய் இந்த ஸ்டேஜில் வந்துடும். இப்போ இதில் நம்ம ஏற்கனவே கஸ்டர்ட் பவுடர் கரைச்சி வச்சுருக்கோம்ல, அதை அப்படியே வந்து இதில் சேர்த்துக்கோங்க. நம்ம சேர்த்துருக்க ரஸ்க் வந்து அந்த பால் எல்லாத்தையுமே உறிஞ்சி நல்லா கெட்டியான கன்சிஸ்டன்சிக்கு வந்து சீக்கிரமாகவே வந்து வந்துடும். ரொம்ப நேரம் அடுப்பில் இருக்கணும்னு அவசியம் இல்லை. ஜஸ்ட் இந்த கஸ்டர்ட் பவுடர் சேர்த்ததுக்கு அப்புறமா ஒரு தடவை மிக்ஸ் பண்ணிவிட்டு உடனே நீங்கள் அடுப்பை வந்து ஆஃப் பண்ணிவிடுங்க. லைட்டாக அந்த கட்டிகள் இருந்துச்சுன்னா அதையுமே வந்து கரண்டியை வச்சு உடச்சி விட்டுருங்க, போயிடும். அவ்வளோதான். இப்போ எதில் வந்து நீங்கள் புட்டிங்கை செட் பண்ண போறீங்களோ அந்த பவுல் ஆர் பிளேட் வந்து எடுத்துக்கோங்க. இப்போ இதில் நீங்கள் நெய் அப்ளை பண்ணுறதா இருந்தாலும் பண்ணிக்கலாம், அப்படி இல்லைன்னா நார்மலாகவே நீங்கள் வந்து ஊற்றிக்கலாம். இப்போ இதில் நம்ம செஞ்சு வச்சுருக்கதை அப்படியே சேர்த்துக்கோங்க. நெய் அப்ளை பண்ணிங்கன்னா அப்படியே கேக் மாதிரி வந்து கவிழ்க்க வரும். நம்ம இப்போ வந்து பீஸ் தான் போட போகிறோங்கிறதுனால நெய் எதுவுமே அப்ளை பண்ணாமல் அப்படியே வந்து சேர்த்துக்கிட்டோம். இப்போ இது அப்படியே இருக்கட்டும். நம்ம ரஸ்க் அரைச்சோம்ல, அந்த மிக்சி ஜார்லேயே ஒரு கைப்பிடி அளவுக்கு முந்திரியும் ஒரு நாலஞ்சு பாதாமும் சேர்த்துட்டு ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு கொக்கோ பவுடர் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துருங்க. இப்போ இது அப்படியே வந்து இந்த மாதிரி வந்து கையால் எடுத்து தூவி விட்டுக்கோங்க இதுக்கு மேலே.
பார்க்குறதுக்கும் அழகாக இருக்கும். அதே மாதிரி இது நட்ஸோடு சேர்த்து சாப்பிடும்போது ரொம்பவே டேஸ்ட் நல்லாயிருக்கும். அவ்வளோதான். இது அப்படியே நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சு ஒரு பத்து நிமிஷம் கழித்து எடுத்து பார்த்தீங்கன்னா நமக்கு சூப்பராகவே வந்து ரெடி ஆகிடும். நல்லா சில்லுன்னு சர்வ் பண்ணாதான் இந்த டெசர்ட் வந்து நல்லாயிருக்கும். வெளியில் வச்சாலுமே உங்களுக்கு பதினஞ்சு நிமிஷத்துலேயே நல்லாவே வந்து செட் ஆகி வந்துடும். இப்போ ஃப்ரிட்ஜில் வச்சு ஒரு பத்து நிமிஷம் கழித்து நான் இப்போ எடுத்திருக்கேன் வெளியில். இப்போ நமக்கு சூப்பராகவே வந்து செட் ஆகி வந்துருச்சு. இப்போ இதை வந்து உங்களுக்கு விருப்பமான ஷேப்பில் வந்து நீங்கள் கட் பண்ணிக்கோங்க. இது செய்கிறதுக்கு முட்டை, எண்ணெய், நெய்யின்னு சொல்லிட்டு எதுவுமே தேவையில்லைங்க. ஈஸியாக செஞ்சிடலாம். டேஸ்ட்டும் அல்டிமேட்டாக இருக்கும். நம்ம இவ்வளோத்துக்கும் நெய் சேர்க்கவே இல்லை, ஆனால் வாயில் வச்சோன்னே அவ்வளோ அழகாக கரைஞ்சி போகும். அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும். நம்ம இதில் அகரகர்லாம் சேர்த்துருக்கிறதுனால ரொம்பவே நல்லதும் கூட. சம்மர் டயத்துலையும் நீங்கள் வந்து செஞ்சு சாப்பிட்லாம். இந்த புட்டிங்கோட பேக் சைடு வந்து உங்களுக்கு காமிச்சிருக்கேன் பாருங்கள். அப்படியே பார்க்குறதுக்கு அகரகர் புட்டிங் மாதிரியே தான் இருக்கும். ஃப்ரண்ட் சைட் பார்க்குறதுக்கு அப்படியே வந்து டெசர்ட் மாதிரியே இருக்கும். ஸோ டூ இன் ஒன்னாக நம்ம வந்து செஞ்சு முடிச்சாச்சு. ஈஸியாகவும் வேலை முடிஞ்சிரும். சில்லுன்னு சாப்பிடும் போது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த புட்டிங் ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருக்கும், யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் நம்புறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் நிறைய நிறைய ஷேர் பண்ணிக்கோங்க. நான் மறக்காமல் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணி ஆல் ஆப்ஷனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நாளைக்கும் இதே போல் ஒரு சூப்பரான யூஸ்ஃபுல்லான வீடியோவில் சந்திக்கலாம். Thanks for வாட்சிங்.